நடிகர் ஜெயராம் மம்முட்டி, மோகன்லால் போன்ற மலையாள நடிகர்கள் தமிழ் சினிமாவில் பிடிக்க முடியாத இடத்தை பிடித்து காட்டிய ஒரு நடிகர். கேரள மாநிலம் பெரும்பாவூரை பூர்வீகமாக கொண்ட ஜெயராம் பள்ளி கல்லூரி படிக்கும் போதே ஒரு மிமிக்ரி கலைஞராக தனது திறனை வளர்த்து கொண்டார். பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தனது இருபத்தி மூன்று வயதில் அபரன் என்ற மலையாள திரைப்படத்தின் மூலம் ஒரு நடிகராக அறிமுகமானவர். அதன் பின் அடுத்தடுத்து மலையாள திரைப்படங்களில் நடிக்க தொடங்கியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் சுப யாத்ரா என்ற திரைப்படத்தில் நடித்த போது நடிகை பார்வதியுடன் காதல் வயப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு அவரை திருமணம் செய்து கொண்டார். மலையாள சினிமாவில் கோலோச்சி கொண்டிருந்த அதே காலகட்டத்தில் கோகுலம் என்ற தமிழ் திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் ஒரு நடிகராக அறிமுகமான ஜெயராம் பின் புருஷலட்சணம், பிரியங்கா, நிலா என பல திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் முறைமாமன் மற்றும் பெரிய இடத்து மாப்பிள்ளை இந்த இரண்டு திரைப்படங்களையும் தமிழ் சினிமா ரசிகர்களால் அவ்வளவு எளிதில் மறந்துவிட முடியாது. ஒரு கதாநாயகனாக மட்டுமல்லாமல் குணச்சித்திர நடிகராக தமிழ், தெலுங்கு, மலையாளம் என பல மொழிகளில் நூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து அசத்திக் கொண்டிருக்கிறார் ஜெயராம்.